வண்டி நிப்பாட்டுறேன், இவன் முன்னாடி வரான், இவன் பின்னாடி வரான்.
ம் ம்
ம் தம்பி கூட போயிட்டு வந்தியா வாக்கிங்க?
செக்யூரிட்டி ராக்கிக்கு.
ஆ? தம்பி யாரும் கடிச்சிடக்கூடாதா?
அவளுக்கு இவன் மேலே பாசம், இவனுக்கு இவன் இந்த சாருக்கு தான் அவன் மேலே பாசம் இல்லை.
யார் கூட போயிட்டு வந்த? தம்பி கூடயா? தம்பி பத்திரமா கூப்பிட்டு போனீங்களா இல்லையா? ஆ தம்பி பத்திரமா கூப்பிட்டு போனியா இல்லையா? சரி வா, நான் போகலாமா? சரி
ம் அப்போ என்ன பண்ணுறாரு அப்பா?
வா போலாம். அக்கா அக்கா என்னக்கா பண்ணுற?
ம்
சரி வா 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 வா
ஒரு புல்லட்டு எங்கள் ஸ்டார்டர் இருக்கிறதெல்லாம் வரமாட்டோம். அந்த இடத்த விட்டு நவர மாட்டோம். பாரு, வரமாட்டோம்.
வா போலாம். வாடா வெளில போலாம், வாடா வெளில போலாம் வா.
நீங்கள் வண்டி ஸ்டார்ட் பண்ணி வச்சுருக்கீங்களே, நான் எப்படி வர்றது? எனக்கு பயமாகுதுல்ல.
யாரு கக்கி வச்சிருக்கிறது?
தெரியல, இவனாக தான் இருப்பான்.
அப்போடே அந்த மாதிரி ஆஃப் பண்ணிட்டாப்பா.
போ போ சாமி. அப்பா அப்பா ஆ டேடி ஆஃப் பண்ணிட்டார் வண்டி.
வா
போ, இப்போ தான் அசர்றான்.
ஓடியா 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 ஓடியா, சீக்கிரம் வா.
போடி புட்டு, போடி போடி.
வாடா புட்ட, வாங்க வா.
அவ்வளோ பயம் அந்த வண்டி நீ வெளியே எடுத்துட்டாலே.
வண்டி ஆஃப் பண்ணிட்டடா, வாடா. ஏமா அவன் போயிட்டு வந்துட்டானா?
தங்கம், டேடி அப்பா வண்டி ஆஃப் பண்ணிட்டார், நீ போலியா? காது கேட்கலையா உனக்கு? அவ்வளோ உன்னிப்பாக கவனிக்கிறான் வர.
வாடா அங்க
மூச்ச பாரு,
வாடி.
அப்படி பார்க்குறான் அவங்க அப்பா வாலாட்டிக்கிட்டு.
எப்படி வாடத்தங்க வாழப்பட்டு வா.
பயமாகுது எனக்கு, போங்க.
சரி வா வா அப்பட்டு வா. என்ன என்ன வேணும்? ஆ என்ன வேணும்? இந்த நான் அக்கா தூக்கி வா.
அக்கா தூக்கிறாரு அப்பா, அங்கே பாரு சிலிஸ் அக்கா போச்சுடா.
எங்கடி உள்ள எங்கடி உள்ள?
அக்காவை தூக்கிறாரு அப்பா. டேடி
ம்
நீ போலியா? ராக்கிப்பா அங்கே பாரு, அங்கே பாரு, டேடி பாரு, அப்பா சிலிஸ்.
நான் ஸ்லீஸ் அக்கா கூப்பிட்டு போறேன். பாய்.
நீ போலியா?
வரலையா? என்னம்மா என்ன வேணும்? மீன் வேணுமா? மீனா வேணா? சரி போ.
சரி பாய் சொல்லிடு அப்பாவுக்கு, டேடிக்கு பாய் சொல்லு. பாய் சொல்லு சாமி, பாய் சொல்லு அப்பாவுக்கு, பாய் சொல்லுங்க. நவுந்து நவுந்து நின்று பார்க்குறான்.
ப்ரௌனி காணண்டா ராக்கி, ப்ரௌனி காணோம் பாரு ஓடியா.
ப்ரௌனி காணாமா, போய் பார்த்துட்டா ஓடு ஓடியா. ப்ரௌனி எங்கே பாரு, வா வா வா. நீ ஸ்டாண்ட் எடுத்துட்ட, அதனால அசரல. அந்த வண்டி ஸ்டாண்ட் எடுத்துட்டியான் பாரு, எப்படி நின்று பார்க்குறான் பாரு. புல்லட்னா பயம் ஃப்ரெண்ட்ஸ் இவனுக்கு. அங்கே பாருங்க, அப்பா ஸ்டார்ட் பண்ணதும் ஓடிட்டான். ஐயோ கடவுளே.
ஏப்பா பாய் பாய்.
வண்டி போனதுக்கப்புறம் ஓடுறான் பாருங்க. சோ கடவுளே, அது என்ன பண்ண அந்த வண்டி சாமி உனக்கு? ஆ சரி வா, உள்ள வா. சரி வா வா, அப்பா அப்பா பாய் போயிடுச்சு வா. அப்பா டென்னிஸ் விளையாட போயிருக்காரு, அப்புறம் வருவார் சரியா?
ரோனி, டேய்
ஏப்பா ஏன் ஏன் டாடி வந்துட்டாரா?
ரோனி நவுரு.
அப்பா வந்துட்டாரா? என்னடி நான் திறந்த ஒண்ணுமா கேட்டா
சொல்லுங்க.
என்னடா
திட்டு
வரமாட்டேன் போடா.
ஆ இந்த வந்துட்டா, பிடிச்சிட்டா.
தண்ணி ஆ தர முடியாது.
வார கேட்டு போடுற பாடு போகக்கூடாதுடா அப்பாட்ட.
அப்பா கிட்ட வரக்கூடாது வந்து.
டேடி குளிச்சுட்டு வரட்டேரு சரியா?
துடிக்கிறான்.
என்னடா
கண்ணு திறக்கலையா உனக்கு?
வேற அம்மா தண்ணி எடுத்துட்டு வர, உன்னை குளிக்க வச்சிருவோம். வெளில வந்தனாக்கா.
இப்போ நீ குளிக்கிறியா?
குளிக்கிறியா?
இப்ப தண்ணி குடிச்சு வா.
குளிக்கிறியா?
தம்பி ஷாம்பு எடுங்க, ஷாம்பு.
ஷாம்பு எங்க?
அவ்வளோதான், அவ்வளோ.
ரூம் பெட்ரூம்க்கே ஓட்டுறான்.
ஏ அப்பா சும்மா சொன்னாருடா. டேய் பயந்தாங்கோலி, வா போலாம். அப்பா சும்மா சொன்னார், வா. ஸ்லீஸ ஸ்லீஸ்க்கு பூவா கொடுக்க போலாம், வா நம்ம. வா வா தங்கம். சரி நான் போறேன், பாய். அப்பா
அப்பா காணும்டா.
அப்பா ராக்கி, அப்பா அப்பா குரல் கொடுங்க, என்ன கண்டுபிடி சொல்லுங்க.
டேய் ராக்கி, அப்பாவை கண்டுபிடி.
அதுதான் அவனோட கோட் வேர்டு. கண்டுபிடி அப்படின்னா கண்டுபிடிப்பாரு.
எங்கடா அப்பா?
டேய் இப்படி எல்லாம் வருது என்ன?
சந்தெல்லாம் தர்றாண்டி. டேடி எங்கப்பா?
அப்பா தேடு, அப்பா தேடு,
எங்க ராக்கி காணோம்? அப்பாவை கண்டுபிடிக்கலையா?
நீ குரல கூடாது அம்மி தர்றோம். எங்கம்மா அப்பா? டேடி எங்க?
அப்பா கண்டுபிடி.
ரூம்ல பாரு, ரூம்ல பாரு, ரூம்ல பாரு, பெட்ரூம்ல போய் பாரு, உள்ள போய் பாரு.
ரூம்குள்ள போய் பாரு.
அப்பாங்கிறாரு.
கிச்சன்
கிச்சன் இல்ல, பெட்ரூம்ல, பெட்ரூம்ல. ஆமா அங்கெல்லாம் பூந்துக்கிறாரு உங்க அப்பா.
அங்க கருவாடு தான் இருக்கு, போ அப்பா தேடு.
இதோ பாரு, குரல கூட லைட்டா.
ராக்கி, டேய் அப்பா கண்டுபிடி.
அவ்வளவுதான் கால் பையன். நான் கண்டுபிடிச்சல, இப்ப நீங்க என்ன கண்டுபிடிங்க.
நான் பிடிச்சிட்டேன் ராக்கிய.
அவனை மேல போய் புடிச்சுதான் பாருங்களேன், உங்களால புடிச்சா. இங்க அப்பா காணோம். ஏய், வேற உள்ள வரேன் இங்க.
என்ன வேகம்? காலை டேய்.
என்ன?
எம்மா, ஓர வேகத்தை நமக்கு பயமா இருக்குது, எங்க நம்மால பாஞ்சிருவானா?
அவ்வளவு ஜாலியா இருக்கு அவனுக்கு இப்போ.
ஓ, என்னடா, என்ன தண்ணி வேணுமா?
என்னடா என்னடா ஆட்டம் இது, நாக்கு தள்ளுற அளவுக்கு.
தண்ணி குடிக்கிறியா?